கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு காமராஜர் மேல பேரன்பு. திரைப்பட பாடல்கள்ல தனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லார பத்தியும் சூசகமா எழுதுவாரு கவிஞர். அதை நாம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும் இந்த பாடல் யாருக்காக எழுதுனது அப்படிங்கிறது. காமராஜர் அவர்களை மனசுல வச்சுக்கிட்டு எத்தனையோ பாடல் திரைப்படங்கள் எழுதியிருக்கிறாரு கவிஞர். ஆனா நான் சொல்ல போற இந்த பாடல் நீங்க ஆராய்ச்சி பண்ணலாம் தேவையில்லை, நேரடியாவே அது காமராஜருக்காக எழுதப்பட்டதுதான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சிவாஜி கணேசனும் ஜெயலலிதாவும் சேர்ந்து நடிச்ச இந்த படத்தோட பெயர் தாய். பாடல் ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி ஆரம்பிக்குது. நாடால வந்தாரு நாடால வந்தாரு ராஜாங்கம் கண்டாரம்மா, கல்லாமை கண்டாரு இல்லாமை கண்டாரு கல்லூரி தந்தாரம்மா. பாண்டிய நாட்டு சீமையில ஒரு பச்சை குழந்தை அழுததடி, அது பாலுக்காக அளவில்லை, அது படிப்புக்காக அழுததடி. அது மட்டுமா, பெற்ற தாயையும் மறந்ததடி, அது பிறந்த பொன்னாட்டை நினைத்ததடி, உற்றார் உறவினர் யாரையும் மறந்து உலகம் காக்க துணிந்ததடி. கல்யாணம் செய்யவும் எண்ணமில்லை, ஒரு காசுக்கும் பணத்துக்கும் ஆசையில்லை, எல்லாருக்கும் எல்லாமும் வேண்டுமென்றே தினம் எண்ணுவதால் ஏதுமில்லை. வாய்ப்பு கிடைச்சா இந்த பாடலை தேடி படிச்சு பாருங்க. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இந்த ஒரே பாடல்ல காமராஜர் ஐயாவோட மொத்த வரலாறையும் சொல்லியிருப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க.